அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் 10 இனியவை கூறல். குறள் எண் 93. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் 10 இனியவை கூறல். குறள் எண் 93. முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானும் இன்சொல் இனதே அறம். முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானும் இன்சொல் இனதே அறம். தெளிவுரை: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை 94வது திருக்குறளில். SRLM STARS சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்டில் தினமும் ஒலிக்கணும் அப்படின்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.